அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கிலாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஐட்டம் டிஷ்ஷு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டலில் போனால் கூட குழந்தைகள் வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவ் அல்லது பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான். இது வந்து காலிஃப்ளவரில் செய்யக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் டிஷ்ஷு தான் வந்து இந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிறது. இந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் பண்ணுறது, ரெஸ்டாரண்ட்டில் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக பண்ணுவாங்க, ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அது பழக்கம், அதனால் வருது. ஆனால் வீட்டில் அது செய்யும்போது எப்படி செய்கிறது, வீட்டில் நிறைய பேருக்கு வந்து அது சரியாக வராது. இப்போ நான் வந்து அதை செய்து ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க, அருமையாக வரும். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிங்க. ஃபஸ்ட்டு இந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலிஃப்ளவர் வாங்குங்க. காலிஃப்ளவர் வாங்கிட்டு அதை தனித்தனியாக பிரித்து, அதாவது அந்த வீடியோவில் காட்டுறேன் நான் அதை அதை வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு அதை வந்து ஒரு இளம் சூட்டில் வெந்நீரில் போட்டு என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஒரு லேசாக ஒரு சூட்டில் போட்டு என்ன பண்ணுங்கள், அதை நல்லா அலம்புங்க. அது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இளம் சூட்டில் வந்து காலிஃப்ளவரில் வந்து பச்சை புழுக்கள் இருக்கும், சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும். அது வந்து இருந்ததுன்னா கூட அந்த சூட்டில் என்ன ஆகும், அது வெளியில் வந்துடும். இப்போ நேஸ் அதை நல்லா அலம்பிட்டு அந்த காலிஃப்ளவர் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணியை தூர கொட்டிடுங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் என்ன பண்ணுங்கள், இட்லி மாவு எடுங்க. எல்லார் வீட்லேயும் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லி மாவு கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் இருக்கும். ஒரு ரெண்டு கரண்டி இட்லி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த இட்லி மாவில் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி அதில் போடுங்க. போட்டுட்டு சோயா ஃப்ளோர், அது சோள மாவு இருக்குது இல்லையா, மஞ்சள் சோள மாவு இருக்கும், அது வந்து என்ன பண்ணுங்கள், ரெண்டு கரண்டி அந்த மாவில் கொட்டுங்க. கொட்டிட்டு சோயா சாஸ் இருக்கும், அதை வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் அந்த சோயா சாஸ் அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு வத்தல் சில்லி பவுடர், தேவையான அளவு சால்ட் அதில் என்ன பண்ணுங்கள், அப்படியே தூவிட்டு அந்த மாவை நல்லா லேசாக ஒரு நாலு ஸ்பூன் தண்ணி விட்டு என்ன பண்ணுங்கள், நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு இப்போது இந்த தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை என்ன பண்ணுங்கள், அதில் கொட்டுங்க. கொட்டிட்டு கரண்டியால் நல்லா கலக்குங்க. அதாவது இது எதுக்குன்னா அந்த மாவு காலிஃப்ளவரோட ஒட்டணும், காலிஃப்ளவரில் அந்த மாவு சேரணும். நல்லா கிளறிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் அதை என்ன பண்ணுங்கள், ஊற வச்சுருங்க.
ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் இந்த காலிஃப்ளவரை எல்லாம் அப்படியே கரண்டியால் எடுத்து என்ன பண்ணுங்கள், எண்ணெயில் போட்டு நல்ல செவக்க பொரித்து எடுத்து ஒரு தட்டில் போட்டு அந்த தட்டில் பெப்பர் பவுடர், சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு. இந்த சால்ட்டு எதுக்குன்னா தேவையாக இருந்தால் மட்டும் இந்த சால்ட்டு. நீங்கள் பண்ணதில் வந்து சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த சால்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு, அப்புறம் டொமேட்டோ சாஸ், இது மூணுத்தையும் போட்டு அந்த காலிஃப்ளவர் மேலே அந்த பெப்பரையும் சால்ட்டையும் அப்படியே லேசாக அப்படியே தூவி அந்த காலிஃப்ளவர் எடுத்து அந்த கோபி சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து டொமேட்டோ சாஸில் தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும். நான் இப்போ செய்து காட்டியிருக்கேன், இதே மாதிரி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு உங்களுடைய கமெண்ட்டை இந்த வீடியோக்கு கீழே பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த மேலும் பல வீடியோக்கள் பண்ணுறதுக்கு இது எனக்கு ரொம்ப ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடாதீங்க. பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.